நாமக்கல் மாவட்டத்தில் கனமழை பாதிக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட வீடுகள் மற்றும் சாலைகளை உடனடியாக சீரமைத்து தர உத்தரவிட்டார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அணைப்பாளையத்தில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா கனமழையால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நேற்று இரவு இடி மின்னலுடன் பெய்த கனமழையால் வெள்ள நீர் பாதிக்கப்பட்ட வீடுகள், பாதிக்கப்பட்ட பொருட்கள், சாலை பகுதிகள் ஆகியவற்றில் பார்வையிட்டார். அப்போது மழைநீர் வடிகால் ஏற்கனவே அமைக்கப்பட்டு இருப்பதையும் அவற்றில் மேற்கொள்ளப்பட்ட சீரமைப்பு பணிகள், நீர் வடிந்த வீடுகள் ஆகியவற்றை பார்வையிட்டு அங்கு வசிக்கும் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பாதிக்கப்பட்ட வீடுகள், சாலை பகுதிகள் ஆகியவற்றை உடனடியாக சீரமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என்று வருவாய்த்துறை அலுவலருக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். டெங்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க குடியிருப்பு பகுதிகள் அனைத்திலும் நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தினார். இதன் பின்னர் அணைப்பாளையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் மற்றும் புதுச்சத்திரம் பகுதிகளில் மிக அதிகமான மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அதில் அணைப்பாளையம் கிராமம் தாழ்வான பகுதியாக உள்ளதால் ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நீர் வெளியேற கால்வாய் அமைக்கப்பட்டது. ஆனால் அவற்றை மண் மூடியதால் மழைநீர் வெளியேற முடியவில்லை. உடனடியாக இப்பகுதியில் நீர் தேக்கி உள்ள தகவல் கிடைத்தவுடன் உள்ளாட்சி அமைப்புகள், வருவாய்த்துறையினர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் மூலம் உடனடியாக 3 JCB வாகனங்கள் மூலம் மழைநீர் தங்கு தடையின்றி வெளியேறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதியில் 12 வீடுகள் மழை நீரால் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த வீடுகள் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகள் உடனடியாக ப்ளீச்சிங் பவுடர் போட்டு சுத்தம் செய்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரவு முதல் இப்பகுதி மக்கள் கோவில்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இப்பகுதி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர், உணவு வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இப்பகுதி மாவட்ட நிர்வாகத்தின் கண்காணிப்பில் உள்ளது. நெடுஞ்சாலை பகுதிகளில் நீர் வெளியேறும் கால்வாய்கள் அடைப்பட்டுள்ளதாக என்பது குறித்து உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட உள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் தேவையான பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு டெங்கு கொசு ஒழிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த மே மாதத்தில் 5 நபர்கள் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளனர். உயிரிழப்புகள் ஏதும் இல்லை. மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் டெங்கு பரவாமல் இருக்க தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த ஆய்வுகளில் ராசிபுரம் வட்டாட்சியர் சரவணன், வட்டார வளர்ச்சி அலுவலர் அருளப்பன் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
முதல்ல எப்படி போட்டுருக்குது?
முதல்ல போயிட்டு மண் போயிட்டு பக்கத்துல.
நீ கூட போங்க, கூட போய் என்னன்னு பாத்துக்கோங்க. பாட்டிக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க. பாட்டி வாங்க, பாட்டி வாங்க.
வாங்க, ரெண்டு பேர் போங்க, பாட்டி கூட போ. அம்மா, இங்க பாரு, ஒரு ஆள் வைக்கட்டும். அம்மா, நீ வைக்காத. நட்சத்திரம் பகுதிகளில் வந்து நமக்கு பதிவாயிருக்கு. அதுல நமக்கு இந்த அணைப்பாளையம் சொல்லக்கூடிய இந்த கிராமங்கள்ல வந்து ஒரு தாழ்வான பகுதியில இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து நெடுஞ்சாலைத்துறை மூலமா கால்வாய் போட்டு ரோட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் விடுறதுக்கான வழிமுறைகள் இருந்திருக்கு.
எந்த லோகோவுமே தெரியல.
ஆனா